அப்படிங்கிறது ஒரு பெரிய பயத்தை, ஒரு பீதியை கொடுக்குது. இந்த பீதி நம்ம அடையிறது தான் அந்த தீவிரவாதிகளோட வெற்றி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த தீவிரவாதிகளோட அட்டாக்னால பெருமளவிலான மக்களோ அல்லது பெரிய எண்ணிக்கையிலான பில்டிங்ஸோ ஒரு பெரிய பொருளாதார சேதமோ ஏற்படலை. ஆனா பெரிய அளவுல மக்கள் மனசுல அது ஒரு பயத்தை கிளப்புது. ஸோ இப்படி ஒரு விதத்துல எதிர்கொள்றது. இன்னொரு விஷயம் போர். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ச்சிக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே போர் வேணாம் அப்படிங்கிற முடிவு தான் எடுக்கிறாங்க, எடுக்கணும், அதை நோக்கி தான் நம்ம போகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா நாடுகளுமே, பெரும்பாலான நாடுகள் நியூக்ளியர் பவராக மாறிட்டாங்க.
Being lazy is good. Yes, you heard it correct. Being lazy is good. Even the
so Hiroshima நாகசாகில நடந்ததுங்கிறது ஒரு சாம்பிள் தான். இன்னைக்கு ஒரு போர்னு வந்ததுன்னா யாராலையும் அதை பண்ண முடியும், இந்தியாவாலையும் அதை பண்ண முடியும். ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டால் அந்த இடத்துல புல் பூண்டு கூட இல்லாமல் அந்த பூமியே பட்டு போகிற அளவுக்கு எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஸோ முன்ன வந்து போர்களினுடைய எண்ணிக்கைகள் அதிகமாக இருந்தது. அடிக்கடி போர் நடந்துக்கிட்டே இருந்தது உலகம் பூராவும். சின்ன சின்ன கூட்டங்களுக்குள்ள, சின்ன சின்ன நாடுகளுக்குள்ள கண்ணாபின்னான்னு என்னென்னமோ ரீசனுக்காகலாம் சண்டை போட்டிருக்காங்க. இதுதான் ரீசன்னே சொல்ல முடியாது. அப்போ மனிதர்கள் டைரக்டா கொல்லப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு போர்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் பவர் வேர்ல்ட்ல ஒரு போர் வந்ததுன்னா இதனால அழிய போகக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கும். பல தலைமுறையை இது பாதிக்கும். இதை என்னங்க பண்ண போறோம், எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு கேட்டா ஹியூமிலிட்டி வேணும் அப்படின்னு சொல்றார். பணிவு, எல்லோருக்கும் நன்றாம் பணிதல். அதாவது தனி மனிதனாக நாம வந்து ஒரு ஹியூமிலிட்டியோட நடந்துப்போம், அல்லது ஹியூமிலிட்டியோட நடந்துக்கிற மாதிரி ஒரு பணிவான நபர் மாதிரி தான் எல்லாருமே காமிச்சுப்போம். நான் அப்படியே மகா புட்சாலி தெரியுமா அப்படின்னு யாரும் பேச மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் ரெண்டே நிமிஷத்துல நாம புட்சாலி இல்லைன்னு எல்லாராலையும் நிரூபிச்சிட முடியும்னு. அதனால நம்ம அதை பண்றதில்ல. ஆனா இந்த சூப்பர் ஈகோ, இந்த ஆல்டர் ஈகோவை பெருசா வளர்த்துக்கிறோம். என்னுடைய மொழி தான் சிறந்த மொழி, என்னுடைய கடவுள் தான் சிறந்த கடவுள், என்னுடைய நாடு தான் சிறந்த நாடு அப்படின்னு. அந்த இடத்துலயும் நமக்கு ஒரு பணிவு வேணும். ஓகே, எனக்கு ஒரு கடவுள் இருக்காரு, எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் ஃபாலோ பண்றேன்ப்பா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா தேவையில்லை. அந்த கடவுள் இந்த புத்தகத்தை கொடுத்தாருன்னு நான் நம்புறேன், அதனால நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆனா அதை நீ ஃபாலோ பண்ணோன்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன்.
அப்படிங்கிற பணிவு, இதுவும் ஒரு பணிவு தான். நான் நம்புறதுனாலேயே அந்த கடவுள் உயர்ந்த கடவுள், நான் பேசுறதுனாலேயே அந்த மொழி உயர்ந்த மொழி, நான் வசிப்பதனாலேயே இந்த நாடு உயர்ந்த நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது நம்மளோட பர்சனல் ஈகோவுடைய இன்னொரு வடிவம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த இடத்துலயும் நம்ம ஒரு பணிவை எடுத்துட்டு வராம, ஒரு தனி மனிதராக அந்த பணிவை நாம வளர்த்துக்காம ஒரு சமூகமாக நாம ஒரு அமைதியான சமூகமா மாறவே முடியாது. அடுத்தது, இந்த எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளணும்னு சொன்னா நம்ம ஒரு தனி மனிதனாக ஒரு ரெசிலியன்ஸை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அடிப்பட்டாக திரும்பி எழக்கூடிய அந்த தன்மை. அதுக்கு நம்மளுக்கு மூணு விஷயங்கள் தேவைப்படுது. ஒண்ணு கல்வி, ரெண்டாவது அகத்தாய்வு, மூணாவது தியானம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மூணையும் நம்ம தனி மனிதர்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும், கத்து கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ கல்வி அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற கல்வி பெரும்பாலான நாடுகள்ல இன்னைக்கு இருக்கிற கல்வி முறைங்கிறது மனப்பாட சக்தியை வளர்க்கக்கூடியதா தான் இருக்கு. உண்மையில அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு ஃபேக்ட்ஸ் தான் மனப்பாடம் பண்ணிட முடியும், எவ்வளவுதான் நீங்க மனப்பாடம் பண்ணிடுவீங்க. நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டாலும் ஒரு கூகுளோடையும் ஒரு சாட் ஜிபிடியோடையும் உங்களால போட்டி போட்டு வெல்லவே முடியாது. ஸோ அந்த சாட் ஜிபிடி வந்து உங்களோட ஒர்க் பிளேஸை உங்களை ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடும். அதுதான் நிஜம். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா பெரிய அளவு மனிதர்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்க வேண்டிய தேவை இருந்தது. பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி, ஈவன் பிரிண்டிங் ப்ரெஸ் வந்ததுக்கு அப்புறமும் கூட எல்லாருக்கும் அது போய் சென்றடையாத காலத்துல நிறைய விஷயங்களை மனிதர்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஸ்கில்லா இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு ஸ்கில் போதாது. இன்னும் சொல்ல போனா அந்த ஸ்கில்லை ரீப்ளேஸ் பண்ணி நாம பல விதமான மற்ற ஸ்கில்ஸை நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்ப இன்னைக்கு நாம என்னென்ன மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் உண்மை எது பொய் எதுன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த திறமையை அவங்களுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, கேள்வி கேட்பது எப்படி, அவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தெளிவா அதை டிஃபைன் பண்றதுக்கு அவங்களால முடியுமா, அதை நாம சொல்லி கொடுக்கணும். அடுத்தது, அந்த பிரச்சனை அவங்க கண்ணு முன்னாடி தெரியும் பொழுது அதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வர்றது, அதுக்கான ஆய்வுகளை எப்படி மேற்கொள்றது, அதுக்கு என்ன பிளான் பண்ணணும், அதை சொல்லி கொடுக்கணும். They, they should know how to design an experiment. அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றது அதை சொல்லி கொடுக்கணும். தரவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, எவிடன்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த எவிடன்ஸ் பேஸா வச்சுக்கிட்டு எப்படி ஒரு ஆர்கியூமெண்ட்டை டெவலப் பண்றது, எப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன், ஒரு விளக்கம், ஒரு வியாக்கியானத்தை டெவலப் பண்றது, எப்படி ஒரு ஹைப்போதிசிஸை செட் பண்றது, அதை எப்படி டெஸ்ட் பண்றது, அதன் அந்த மாதிரி விளக்கங்களின் அடிப்படையில பலவித விளக்கங்களையும் ஒண்ணு சேர்த்து ஒரு புதிய விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அந்த புதிய விஷயங்களை யோசிக்கிறது, இந்த விஷயங்கள், இந்த ஸ்கில்ஸை தான் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
மனப்பாடம் பண்றது அப்படிங்கிற ஸ்கில்லுக்கான தேவை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. இன்னைக்கு நீங்க ஒருத்தரை பாக்குறீங்க, அவங்க ஒரு ஹியூமன் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து அப்படி ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவோம். ஆனா ஐயோ அந்த திறமை நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி பொறாமப்பட மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த கால்குலேட்டர் நம்ம கையிலே இருக்கு, ஹியூமன் கால்குலேட்டர் தேவையில்லைன்னு. இன்னைக்கு நீங்க பரீட்சைக்கு போனாலும் அங்கேயும் நீங்க கால்குலேட்டர்ஸ் எடுத்துட்டு போகலாம். கால்குலேட்டரே இல்லாத இடத்துல போய் நீங்க மாட்டிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த மாதிரி தான் கூகுள் இல்லாத இடத்துல நீங்க மாட்டிக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ஃபேக்ட்ஸை மனப்பாடம் பண்றதுக்கு உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விட அந்த ஃபேக்ட்ஸை எடுத்து எங்கெல்லாம் அப்ளை பண்றது, அது உண்மையிலேயே ஃபேக்ட் தானான்னு எப்படி அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்னெல்லாம் எவிடன்ஸ் தேவைப்படும், அதை வச்சுட்டு புதிய சிந்தனைகளை எப்படி உருவாக்குறது, அந்த புதிய சிந்தனைகளை வச்சுட்டு புதிய சொல்யூஷன்ஸை நோக்கி எப்படி நகர்த்துறது, இதுக்கான தைரியம் உள்ளவர்களா அவங்க அவங்கள நீங்க வளர்க்கணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் பண்ணும்பொழுது ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும், அவங்க நிறைய தப்பு பண்ணுவாங்க. மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கும் பொழுது நாம பண்ண தவறுகளை விட ஆயிரம் மடங்கு தவறுகளை இந்த ஸ்கில்ஸை நாம வளர்த்துக்கும் போது பண்ணுவோம். இந்த புரிதல் பெற்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு இருக்கணும். நம்மளோட கல்வி முறை இதை அகாமடேட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கல்வியை நாமளும் கத்துக்கணும், நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் நம்மளோட சமூகத்துக்கும் கொடுக்கணும். ஸோ கல்வின்னு சொன்னா புத்தகத்தை மனப்பாடம் பண்ணக்கூடிய அந்த கல்வியை பத்தி பேசல. ரெண்டாவது இன்ட்ரோஸ்பெக்ஷன், ஒரு அகத்தாய்வு செய்யக்கூடிய அந்த கலையை நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே செஞ்சிடுச்சு. நம்ம ஒருவேளை யூனிவர்சல் பேசிக் இன்கம்ல வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா நம்மளை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ண போறோம், நம்மளோட நேரத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளோட திறமையை வச்சுட்டு நாம என்ன பண்ண போறோம், எப்படி நம்மள நாம மகிழ்ச்சியா வச்சுக்க போறோம், எப்படி நாம நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தத்தை, பர்பஸை அந்த இடத்துல கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறது. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். Happiness is not one size fit all fits all. எனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுவே தான் உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் வந்து நிர்பந்திக்க முடியாது. ஆனா நீங்க உங்களோட சந்தோஷத்தை கண்டடையிறது எப்படி, நான் என்னுடைய சந்தோஷத்தை கண்டடையிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான அகத்தாய்வு பண்ணக்கூடிய அந்த திறனை நம்ம ரெண்டு பேருமே கத்துக்கணும், வளர்த்துக்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயமா இவர் சொல்றாரு, தியானம் பழகுங்கள் அப்படின்னு. ஸோ தியானம் அப்படின்னா ஏதோ அது ஒரு முக்தியை நோக்கி போகிற விஷயம், ஒரு சூப்பர் பவரை கற்றுக்கிற விஷயம். இந்த எக்ஸ்ட்ராடினரி ஒரு பவர் நம்மளுக்கு கிடைச்சிரும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே போய் அதையும் ஒரு ரேஸாக மாற்றிடக்கூடாது. ஐயோ பக்கத்து வீட்டுக்காரனை விட முன்னாடி நான் முக்திக்கு போயிடணும், ஐயோ அவன் சொல்றதை நடக்கிறத விட நான் சொல்றது முதல்ல நடந்துடணும், இப்படிதான் நிறைய சாமியாருங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டதா நம்ம சினிமாலாம் காட்டுவாங்க இல்லையா. இது இந்து மதத்துல மட்டும் இல்லை, எல்லா மதத்துலயும் இந்த மாதிரியான கதைகள் தான் இருக்கு. அந்த மாதிரியான தியானத்தை பத்தி பேசல, அட்லீஸ்ட் நான் அதை பத்தி பேசல.
ஸோ தியானம் அப்படிங்கிற முய விஷயத்துல நாம பண்ண வேண்டிய பயிற்சி என்னன்னா, நம்மளோட நாம எப்படி சந்தோஷமா கண்டென்டடா ஒரு நிறைவா இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த உலகத்துல நாம எத்தனையோ பேரோட நேரம் ஸ்பெண்ட் பண்றோம். அப்படி நம்மளால நம்ம கூட நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஆட்களே இல்லாத பொழுது ஒரு டிவி ஆன் பண்ணி விட்டுக்கிறோம், செல்போனை ஆன் பண்ணி விட்டுக்கிறோம். ஏன்? நம்மளோட நாம உட்காந்து தனித்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு போரிங்கான விஷயமா இருக்கு. பிரச்சனையே இல்லைனாலும் அது ஒரு போரிங்கான விஷயமா இருக்கு, டிப்ரெஸிங்கான விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளோட நாம எப்படி மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவதுன்னு நமக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறது தான் தியானம். ஸோ நம்மளுடைய வேலை நேரம் குறைய தொடங்குச்சு அப்படின்னு சொன்னா இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தனி மனிதனா அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு தனி மனிதனும் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை நோக்கி போக போக தான் இந்த சமூகம் ஒரு அமைதியான நிறைவான ப்ரொடக்டிவான சமூகமாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தோட நோக்கம் வந்து அவர் ஒரு குரு, நான் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் சொல்லிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லலை. அந்த மாதிரி சொல்லக்கூடிய மனிதர்கள் யாரும் இந்த உலகத்துல இல்லை. ஸோ நான் வந்து எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு பதில் இருக்கு அப்படின்னு சொன்னாலே அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். பதில் தெரியாத கேள்விகளை விட கேள்வி கேட்க முடியாத பதில்கள் ரொம்ப ஆபத்தானவை. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்க முடியாத பதிலான புத்தகம் இல்லை இது. இந்த வீடியோவோட நோக்கமும் அது இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு ஆங்கிள் இருக்கு, இதுல கூட யோசிக்கலாம், இதுல கூட நம்ம யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான், இது ஒரு அறிமுகம் மட்டும்தான். இந்த வீடியோவை இவ்வளோ தடவை இவ்வளோ நேரம் நீங்க பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அதை இன்னொருத்தர் கூடயும் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா மாணவர்களோட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.